நாம் இன்னைக்கு மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு இழைக்கப்படுற அநீதி குறித்து தான் பேச போகிறோம். இது குறித்து நீண்ட நாட்களாகவே நம்ம உங்ககிட்ட பேசணும், பகிர்ந்துக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். தள்ளி போய்கிட்டே இருந்துச்சு. ஒரு வழியாக இன்னைக்கு அதை பேசிடலாம். அந்த மக்களுக்கு என்ன அநீதி இழைக்கப்பட்டிருக்கு, அவங்களோட கோரிக்கைகள் என்ன, தமிழ்நாடு அரசு எடுத்த நடவடிக்கை இல்லை நிவாரணம் என்ன அப்படிங்கிறத தெளிவாக விரிவாக உங்களோட பகிர்ந்துக்கலாம். முதல்ல அந்த கிராமம், அந்த மக்கள், அவங்களோட பிரச்சனை என்ன அப்படின்னா, அந்த கிராமம் திருநெல்வேலி மாவட்டத்தில் மணிமுத்தாறுலேருந்து சுமார் 23 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது தான் அந்த மாஞ்சோலை t estate. அந்த மாஞ்சோலை டீ எஸ்டேட்டில் வேலை செய்கிற அந்த தொழிலாளர்கள் கிட்டத்தட்ட ஆங்கிலேய காலனி ஆதிக்கத்திலிருந்து தொடர்ந்து அங்கே தங்கி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உலகம் ஃபுல்லாக தமிழர்கள் அடிமைகளாக இழுத்து செல்லப்பட்டதோட கடைசி எச்சம் தான் அங்கே மாஞ்சோலையில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற தமிழர்கள். அவங்க நாம் அடிமைப்படுத்தப்பட்டதோட கடைசி அடையாளம். இப்போ அவங்களோட பிரச்சனை என்ன அப்படின்னா, அங்கே அவங்க 4 தலைமுறைகளுக்கு மேலே கூலிகளாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எங்கேயுமே எந்த வேலையிலுமே நாம் தொடர்ந்து ஒரு 5 வருஷம், 10 வருஷம், 15 வருஷம் வேலை செய்யும் போது அங்கே நம்மளோட பணி அனுபவத்துக்கு தகுந்த மாதிரி, எக்ஸ்பீரியன்ஸுக்கு தகுந்த மாதிரி நாம் அங்கே பணி உயர்வு, பணி மூப்பு, அதில் பதவிகள், அதிகாரம் பெறுறது அப்படிங்கிறது ரொம்ப சகஜமான ஒன்று இன்றைய காலகட்டத்தில். ஆனால் 4 தலைமுறைகளை கடந்தும் அங்கே கூலிகளாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற அந்த மக்கள் இன்றளவும் கூட கூலிகளாகவே அங்கிருந்து விரட்டப்படுறாங்க. இப்போ யார் அவங்கள கூலிகளாகவே அங்கே வச்சிருந்தாங்க, யார் அவங்கள கூலிகளாகவே அங்கிருந்து விரட்டி அடிக்கிறாங்க அப்படிங்கிற விவரத்தை சொல்லணும் அப்படின்னா, அதுக்கு நம்ம எச் ராஜா கிட்ட இருந்து ஆரம்பிக்கணும். ஏன் எச் ராஜா கிட்ட இருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னா, எச் ராஜா அடிக்கடி ஒரு வார்த்தையை பயன்படுத்துவார். இஸ்லாமியர்களை பேச ஆரம்பிச்சாலே பிரிவினைவாதிகள், மதமாற்ற கும்பல், முகமது அலி ஜின்னா கும்பல் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிப்பார். அவர் அடிக்கடி குறிப்பிடுற அந்த முகமது அலி ஜின்னாவோட பேரன் தான் நூஸ்லி வாடியா. நூஸ்லி வாடியாவோட நிறுவனம் தான் பாம்பே பர்மா ட்ரேடிங் கம்பெனி அப்படிங்கிற அந்த நிறுவனம். அந்த நிறுவனம் தான் மாஞ்சோலை தேயிலை டீ எஸ்டேட்டை 99 வருஷத்துக்கு மேல குத்தகை எடுத்து நடத்திக்கிட்டு இருக்கு. அந்த மக்கள் அங்க 4 தலைமுறையா அந்த நிறுவனத்தின் கீழே தான் அடிமைகளா வேலை செஞ்சு கூலிகளாவே இன்னைக்கு விரட்டி அடிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன் விரட்டி அடிக்கப்படுறாங்க அப்படின்னா, 2028 இந்த பிபிடிசி பாம்பே பர்மா ட்ரேடிங் கம்பெனியோட குத்தகை காலம் முடிவடையுது. அவங்க குத்தகை காலம் முடிவடைகிறதுக்கு 4 வருஷத்துக்கு முன்னாடியே அவங்கள அந்த மக்களை அங்கிருந்து வலுக்கட்டாயமா வெளியேற்றுறாங்க. ஏன்னா இந்த பாம்பே பர்மா ட்ரேடிங் கம்பெனி நூஸ்லி வாடியாவோட கம்பெனி அங்கிருந்து வெளியேறதா முடிவெடுத்திருக்கு. அதனால இந்த மக்களை அங்கிருந்து விரட்டி விட்டுட்டு அந்த குத்தகையை முடிச்சுக்கிட்டு வெளியே வரலாம் அப்படிங்கிற முடிவு பண்ணி இந்த மக்களை ஏமாத்தி அங்கிருந்து வெளியேற்றுது. அங்க வேலை செய்யற அந்த மக்களுக்கு அந்த வேலையை தவிர்த்து வேற வெளி உலகமே தெரியாது. அது கிட்டத்தட்ட ஒரு ஊட்டி மாதிரியான ஒரு மலை பிரதேசம். அந்த மலை பிரதேசத்தை விட்டா அவங்களுக்கு வேற வாழ்க்கையே, உலகமே, வேலையோ எதுவுமே தெரியாது. அங்க அவங்களுக்கு சரியான மருத்துவ வசதியும் கிடையாது. அவங்க பிள்ளைகள் படிக்கிறதுக்கான எந்த வசதியும் கிடையாது. 5ஆம் வகுப்பு வரைக்கும் தான் அங்க பள்ளிக்கூடம் இருக்கு. அதுக்கு மேல படிக்க வைக்கணும் அப்படின்னா அவங்க அந்த மலையை விட்டு கீழே வந்து திருநெல்வேலியில ஏதாவது ஒரு இடங்கள்ல கிட்டத்தட்ட 30 கிலோமீட்டருக்கும் மேலே 40 கிலோமீட்டருக்கு மேலே பயணித்து ஹாஸ்டலில் தங்கி தான் அவங்க பிள்ளைகளை படிக்க வைக்கணும். இவங்க வாங்குற இந்த தினக்கூலியை வச்சு மட்டும்தான். இதை தாண்டி அந்த மக்களுக்கு அந்த மாஞ்சோலை t estate வந்து கிட்டத்தட்ட 8000க்கும் அதிகமான ஏக்கர் நிலப்பரப்பு. அந்த 8000க்கும் அதிகமான நிலப்பரப்புல, ஏக்கர் நிலப்பரப்புல ஒரு அடி கூட 4 தலைமுறைக்கும் மேல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற அந்த மக்களுக்கு சொந்தம் கிடையாது. அவங்க அவங்க சாப்பிட்றதுக்காக கூட காய்கறிகளை பயிரிட அனுமதி கிடையாது, அவங்களுக்கு அந்த உரிமை கிடையாது. அவங்க தனிப்பட்ட தேவைக்காக கூட கால்நடைகளை வளர்க்குற அனுமதியும் உரிமையும் அந்த மக்களுக்கு மறுக்கப்பட்டிருக்கு. அந்த அடிமை முறையையும் அந்த அடிமை வேலையையும் கூட பறிச்சு இனிமே உங்களுக்கு வேலை இல்லை, இங்க இடமும் இல்லை, வாழ உரிமையும் இல்லை அப்படின்னு அந்த இடத்த விட்டு மலையை விட்டு அவங்கள விரட்டி அடிச்சுக்கிட்டு இருக்கு இந்த Bombay Burma trading company. Plantation ஆஃபீஸருங்கிற அதிகாரியை அனுப்பிச்சு உங்களை நான் வந்து இங்கே பார்வையிட்டேன், ஆய்வு பண்ணேன், அதுக்கான ஒப்பந்தம் இது அப்படின்னு சொல்லி கையெழுத்து போடுங்கன்னு கையெழுத்து வாங்கிட்டு, கையெழுத்து போட்ட பிறகு நீங்களே வாலண்டியரா ரிட்டையர்மெண்ட் ஓய்வு பெறேன்னு எழுதி கொடுத்த கையெழுத்து இது அப்படின்னு சொல்லி அந்த மக்களை ஏமாத்தி அவங்கள நீங்க விஆர்எஸ் வாங்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி கையெழுத்து வாங்கி அங்கிருந்து விரட்டி விடுற வேலையைத்தான் இந்த நிர்வாகமும் அதிகாரிகளும் அங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கான உரிய இழப்பீட்டு தொகையும் அங்க வழங்கப்படல. எப்படியெல்லாம் அந்த மக்கள் அங்க சுரண்டப்பட்டிருக்காங்க அப்படின்னா, அவங்களுக்கு நிலம், சொந்த நிலம் அங்க ஒரு அடி கூட அவங்களுக்கு சொந்த நிலம் கிடையாது. அவங்களால சொந்தமா பயிரிட்டு காய்கறியை கூட அங்க சாப்பிட முடியாத அளவுக்கு அடிமை முறையில அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில இருந்தாங்க. அவங்களால சொந்த பயன்பாட்டுக்காக கூட கால்நடைகளை வளர்க்க முடியாது. 8000 ஏக்கர் நிலப்பரப்புல வாழ்ந்திருந்தாலும் அவங்க சொந்த பயன்பாட்டுக்காக கால்நடைகளை வளர்க்க முடியாது. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு அந்த வேலையில ஒரு நாள் கூட விடுமுறை கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை கூட விடுமுறை கிடையாது, வேலை நாள் தான். ஏதாவது ஒரு அவசியமான பண்டிகை நாள்ல அரசு விடுமுறை நாள் கூட அவங்களுக்கு ஊதியத்தோட கூடிய விடுமுறை எல்லாம் கிடையாது. அவங்களுக்கு விடுமுறை விடுற தினம் அப்படிங்கிறது அவங்களுக்கு சம்பளத்துல கூலியில பிடிப்போட கூட தான் விடுமுறையே தான். விடுமுறையே ஞாயிற்றுக்கிழமை கூட விடுமுறை கிடையாது. அவங்க ஓய்வுல விடுப்புல இருந்தாலே அவங்களுக்கு கூலி பிடிப்பு தான். அப்படி சுரண்டி இருக்கு அந்த நிறுவனம். கிட்டத்தட்ட வருஷத்துக்கு 2600 கோடி வருமானம் ஈட்டுது அந்த மாஞ்சோலை டீ எஸ்டேட்டை வச்சு மட்டும் இந்த பாம்பே பர்மா ட்ரேடிங் கம்பெனி. ஆயிரக்கணக்கான கோடி வருமானம் ஈட்டுனாலும் அந்த மக்களுக்கு கூலி என்னவோ ஒரு நாளைக்கு 55 ரூபாய், 65 ரூபாய், 75 ரூபாய் இந்த மாதிரி தான். தொடர்ந்து ஒவ்வொரு 10 ஆண்டுகளுக்கும் தங்களோட அடிப்படை தேவைகளுக்காகவே இந்த மக்கள் போராட வேண்டியிருக்கு. அந்த போராட்டமும் வேலை நேரத்துக்கு முன்பாகவும் வேலை நேரம் முடிஞ்ச பிறகுமா இருந்துச்சு. ஏன்னா வேலை நேரத்துல போராட்டம் பண்ணா சம்பளம் கிடையாது, கூலி கிடையாது.
இந்த மக்கள் அங்க தேயிலை பறிக்கிற இடத்துல ட்ராலி பயன்படுத்தக்கூடாதுன்னு 1968 போராட்டம் பண்றாங்க. 1978 காலையில 5 மணியிலிருந்து 2 மணிக்கு மேல வரைக்கும் வேலை செய்யறதுனால காலையில டிஃபனா கூட 2 இட்லி நமக்கு தரணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த மக்கள் போராட்டம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் 1988 10 வருஷத்துக்கு ஒரு முறை போராடிக்கிட்டே தான் இருந்திருக்காங்க இந்த மக்கள். 1988 கூட ஒரு 10 நிமிஷம் நேரம் வேணும். எதுக்கு? நாங்க தங்கியிருக்கிற இடத்துல இருந்து நாங்க வேலை செய்யற அந்த டீ எஸ்டேட்டுக்கு போறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுது, நடந்து போகணும், அதுக்கு எங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 10 நிமிஷம் டைம் கொடுங்க அப்படிங்கிறதுக்காகவும் போராடி இருக்காங்க. தாங்க சாப்பிட்ற காலை உணவுல இருந்து நாங்க நடந்து போய் அந்த இடத்துக்கு சேர்ற கூட ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் எல்லாத்துக்கும் போராடியே பெற்றிருக்காங்க. ஆனா 1988 வரைக்கும் இந்த மக்கள் போராடின போராட்டம் அப்படிங்கிறது வேலை நிறுத்த போராட்டம் கிடையாது. எல்லாமே வேலைக்கு முன்பான நேரத்திலேயோ இல்ல வேலையை முடிச்சிட்ட பிறகுவான போராட்டங்கள் மட்டும்தான். இந்த 88 வரைக்குமான எல்லா போராட்டங்கள்லையும் இந்த மக்கள் வெற்றியும் அடைஞ்சிருக்காங்க. 99ல இந்த மக்கள் ஒரு போராட்டத்தை நடத்துறாங்க. அதுதான் வேலை நிறுத்த போராட்டமா இருக்கு. என்னத்துக்கான போராட்டம் அப்படின்னா, 8 மணி நேர வேலையை உறுதி செய்யணும் அப்படின்னும், 55 ரூபாய் இருக்கிற தினக்கூலி 150 ரூபாவா மாத்தணும் அப்படின்னும், அதுலதான் இவர் புதிய தமிழக கட்சி கிருஷ்ணசாமி எல்லாம் ஒருங்கிணைக்கிற போராட்டமா இருக்கு. அந்த போராட்டத்துல தான் மிகப்பெரிய காவல்துறை ஒடுக்குமுறையை செஞ்சு 17 பேர் படுகொலை செய்யப்படுறாங்க அரசு பயங்கரவாதத்தால். தலைமுறை தலைமுறையா ஒரு கார்பரேட் கம்பெனிக்கு, ஒரு வடநாட்டாங் கம்பெனிக்கு வேலை செஞ்சு தங்களோட உழைப்பை உறிஞ்சி வருஷத்துக்கு ஆயிரக்கணக்கான கோடி லாபத்தை கொடுத்த இந்த மக்கள் தங்களுக்கு 8 மணி நேரம் அப்படிங்கிற வேலையை உறுதி செய்யணும்னு 55 ரூபாலேருந்து 150 ரூபாய் ஒரு நாளைக்கு கூலி கொடுக்கணும்னு போராடினா அரசு பயங்கரவாதத்தை வச்சு 17 பேரை படுகொலை செய்யறாங்க. அந்த மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்களையும் அவங்களுக்காக போராடினவங்களையும் சேர்த்து 17 பேரை படுகொலை செய்யறாங்க. தாமிரபரணி ஆற்று இன்னும் ரத்தக்கரை படிஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க இன்னை வரைக்கும். ஜூலை 23 கருப்பு நாள் அப்படின்னு இன்னை வரைக்கும் அதை அனுசரிச்சுட்டு வராங்க. முதல்ல ஒரு நிறுவனம் இப்படி முன்கூட்டியே தங்களோட ஒப்பந்தத்தை முடிச்சுட்டு போறாங்க அப்படின்னா அங்க வேலை செய்யற வேலையாட்களுக்கு, பணியாட்களுக்கு எப்படியான செட்டில்மெண்ட்டை தரணும் அப்படின்னா, சமீபத்துல கூட செங்கல்பட்டுல ஃபோர்டு ஆலை வந்து மூடப்பட்டுச்சு. அதுல அங்க இருக்கிற ஊழியர்கள்லாம் போராடி அவங்களுக்கான நிவாரணத்தை பெற்றாங்க. எப்படி பெற்றாங்க அப்படின்னா, ஒரு வருஷத்துக்கு 140 நாள் அப்படின்னு கணக்கு போட்டு அந்த 140 நாளுக்கான சம்பளத்தை எத்தனை வருஷம் அவங்க வேலை செஞ்சிருக்காங்களோ, 10 வருஷமா, 15 வருஷமா, 20 வருஷமா அப்படின்னு கணக்கு போட்டு அத்தனை வருஷத்துக்கான சம்பளத்தை மொத்தமா அவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஊழியருக்கும் செட்டில் பண்ற மாதிரி ஒவ்வொரு ஊழியருக்கும் 10 லட்சம், 13 லட்சம், 15 லட்சம், 20 லட்சம் அப்படின்னு செட்டில் பண்ணிட்டு தான் அந்த நிறுவனம் போச்சு. நிறுவனம் மூடப்படுது அப்படின்னா 3 மாசத்துக்கு முன்னாடியே அறிவிக்கணும், 3 மாசத்துக்கான சம்பளத்தையும் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம நட்ட ஈடா அவங்க எத்தனை வருஷம் வேலை செஞ்சாங்களோ ஒரு வருஷத்துக்கு இத்தனை நாள்னு கணக்கு போட்டு நட்ட ஈடும் கொடுக்கணும்.
இப்படியான விதிமுறைகளை பின்பற்றி தான் ஒரு நிறுவனம் மூடப்படணும், வெளியேறணும். ஃபோர்டு கம்பெனி எப்படி மூடுறதுக்கான விதிமுறைகளை பின்பற்றி நட்டையிடெல்லாம் செட்டில் பண்ணிட்டு போனாங்களோ அதே விதிமுறையை பயன்படுத்தி 3 மாச சம்பளம், அது மட்டும் இல்லாம ஒரு வருஷத்துக்கு இத்தனை நாள் அப்படின்னு கணக்கு போட்டு 100 நாள் 150 நாள் அப்படின்னு கணக்கு போட்டு அந்த மக்களுக்கு 15 லட்சம் வரைக்கும் நஷ்டஈடை கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம இந்த மக்களுக்கு அரசு சார்பில் சமவெளியில ஒரு 5 ஏக்கர் நிலத்தை கொடுக்கணும், வீடு கட்டிக்க இடத்த கொடுக்கணும். இந்த மாஞ்சோலை டீ எஸ்டேட்டே இவங்க உருவாக்கின எஸ்டேட் தான். அங்க இன்னைக்கு டீயும் காஃபியும் மிளகும் ஏலக்காவும் விளையுது அப்படின்னா விளைவிக்கிறதுக்கான காரணம் இந்த மக்கள் தான். அந்த இடத்த பண்படுத்தி இத்தனை வளமும் உள்ள இடமா மாத்தின மக்கள் இந்த மக்கள் தான். அதனால அந்த இடத்துல ஆளுக்கு 10 ஏக்கர்னு இந்த மக்களுக்கே பிரிச்சு கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம அந்த டீ எஸ்டேட்டை கூட்டுறவு சங்கங்கள் மூலமா தமிழ்நாடு அரசே ஏற்படுத்தி ஏற்று நடத்தி தமிழ்நாடு அரசோட டான் டீ மூலமா அதை கொள்முதல் பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். இதெல்லாம் தான் இந்த மக்களோட கோரிக்கையா இருக்கு. 4 தலைமுறைக்கும் மேல தங்களோட ரத்தத்தை சிந்தி அந்த இடத்த பண்படுத்தியிருக்காங்க. அந்த இடத்தை தவிர வேற உலகமே தங்களுக்கு தெரியாம வாழ்ந்திருக்காங்க. அப்போ அந்த இடத்த அந்த மக்களுக்கே பிரிச்சு கொடுக்கறது தான் நியாயம், அறம். அதைத்தான் அரசு செய்யணும். ஆனா தமிழ்நாடு அரசு இது வரைக்கும் அந்த மக்களோட கோரிக்கையை பெருமளவுல பரிசீலிக்கல. என்ன செஞ்சிருக்காங்க தமிழ்நாடு அரசு அப்படின்னா, அந்த மலைப்பகுதியிலிருந்து கீழே வந்து சமவெளியில அந்த மக்களுக்கு 3 சென்ட்னு நினைக்கிறேன் அப்படி இடங்க வீடு கட்டிக்க இடத்த ஏற்பாடு பண்ணி தரதாவும், அந்த மக்கள் தொழில் தொடங்கினால் அவங்களுக்கு கடன் உதவி தர்றதாகவும் சொல்லியிருக்காங்க. டீ இலையை அறுவடை செய்யறதை தவிர வேற உலகத்தையே அறியாத மக்கள் கீழே வந்து அந்த மக்கள் என்னத்தை தொழில் தொடங்கி பண்ணிட போறாங்க, அவங்களுக்கு நீங்க என்ன கடன் உதவி செஞ்சிட போறீங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி தான். அது மட்டும் இல்லாம இது இந்த மாஞ்சோலை தேயிலை தொழிலாளர்களுக்காக சிறப்பாக வழங்கப்பட்ட நிவாரணம் கிடையாது. இது ஏற்கனவே ஒரு பழங்குடியின மக்களோ பட்டியலினத்த மக்களோ ஒடுக்கப்பட்ட மக்களுக்கோ இருக்கிற ஒரு ஏற்கனவே இருக்கு நடைமுறையில் இருக்கிற ஒரு நிவாரண வழிமுறை தான் இது. அதைத்தான் இந்த மக்களுக்கு கொடுத்திருக்காங்களே தவிர வேற எந்த ஸ்பெஷல் நிவாரணமும் இந்த மாஞ்சோலை தொழிலாளர்களுக்குன்னு கொடுக்கப்படலை. இதைத்தான் இந்த மக்கள் தொடர்ந்து கோரிக்கையா வச்சுக்கிட்டு இருக்காங்க. தங்க உழைப்பு சுரண்டப்பட்டிருக்கு, ரத்தம் வேர்வையா சிந்தப்பட்டிருக்கு, தலைமுறைகளை கடந்து நாங்க அடிமைகளா அங்க வேலை செய்யப்பட்டிருக்கோம், உயிரிழப்புகளை உயிர் தியாகங்களை படுகொலைகளை செஞ்சிருக்கோம். இத்தனை சந்திச்ச எங்களுக்கு இந்த நிவாரணம் ரொம்ப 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 நியாயமானது. சமூக நீதி அரசான திராவிட மாடல் அரசுன்னு தங்களை சொல்லிக்கிற திமுக அரசு இந்த மக்களுக்கு துணை நிற்கணும் அப்படிங்கிறதான் பல்வேறு தரப்போட கோரிக்கையா இருக்கு, அந்த மக்களோட கோரிக்கையாவும் இருக்கு. இன்னும் சொல்ல போனா 1999 போராடின 17 பேர் படுகொலை செய்யப்பட்டாங்க அரசு பயங்கரவாதத்தால அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா ஏற்கனவே.
அப்போ ஆட்சியில் இருந்தது திமுக கலைஞர் தலைமையிலான அரசு தான். அன்னைக்கு கலைஞர் தலைமையிலான அரசின் மீது விழுந்த கரையை இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையிலான அரசு அந்த கரையை நீக்க ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. உழைக்கும் மக்களுக்காக, எளிய மக்களுக்காக, வாக்களிக்காத மக்களுக்காகவும் நாங்க இருக்கோம்னு சொல்லிக்கிற திமுக இந்த மாஞ்சோலை தொழிலாளர்களோட கோரிக்கையை நிறைவேற்றி உண்மையான திராவிட மாடல் அரசு, உண்மையான சமூக நீதி அரசு அப்படின்னு தங்களை நிரூபிச்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த மாஞ்சோலை தொழிலாளர்கள் கூட துணை நிற்கிற சில இயக்கங்களையும் கட்சிகளையும் நம்ம கண்டிப்பா உங்ககிட்ட பகிர்ந்துகிட்டே ஆகணும், அடையாளப்படுத்தியே ஆகணும். மக்களுக்காக நிற்கிறவங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற வேலை நம்மளோட கட்டாய கடமையா இருக்கு. மக்களுக்காக நிற்காதவங்களையும் அடுத்து அவங்க யார் யாரு அப்படின்னு சொல்லி அம்பலப்படுத்துவோம். முதல்ல இந்த விஷயங்களை எல்லாம் ஒருங்கிணைச்சு அந்த மக்களுக்கு உறுதுணையா இருக்கிறது மே 17 இயக்கம், விடுதலை தமிழ் புலிகள் கட்சி, இந்திய குடியரசுக் கட்சி, தமிழக ஜனநாயக கட்சி, SDPI, மதிமுக, AITUCங்கிற சங்கம், தேவேந்திரகுல மக்கள் முன்னேற்ற பேரவை, தியாகி இமானுவேல் பேரவை, ஐந்திணை மக்கள் கட்சி, தமிழக மக்கள் புரட்சி கழகம், மனிதநேய மக்கள் கட்சி. இந்த கட்சிகள்லாம் இந்த மக்களோட போராட்டத்துக்கும் கோரிக்கைக்கும் ஆதரவா பக்கபலமா நின்று பல போராட்டங்களை, பல ஆர்ப்பாட்டங்களை, மாநாடுகளை, முற்றுகை போராட்டங்களை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து முக்கியமான கட்சியை விட்டியப்பா நாம் தமிழர் கட்சி அப்படின்னா அதுக்கு தான் வரும். நம்ம முதல்ல சொன்ன மாதிரி எச் ராஜாவை சொன்னோம் பார்த்தீங்களா? என்னப்பா இஸ்லாமியரோட பேரனா இருக்காரு, அதுவும் பாகிஸ்தான் இஸ்லாமியரோட பேரனா இருக்காரு, எச் ராஜா என்னத்துக்கு கொந்தளிச்சிருப்பாரே அப்படின்னா அந்த எச் ராஜா கும்பலுக்கு, அந்த எச்ச ராஜா கும்பலுக்கு, பாஜகவுக்கு கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு மேல இந்த நூஸ்லி வாடியாவோட பாம்பே பர்மா ட்ரேடிங் கம்பெனி தான் அப்படியே தண்ணியை பாய்ச்சுற மாதிரி கணக்கு வழக்கு இல்லாம நன்கொடையை வாரி வழங்கிட்டு இருக்கு. இது வாரி வாரி வழங்கிட்டு இருக்கு. இன்னைக்கு இஸ்லாமியரோட பேரனா இருந்த அந்த நூஸ்லி வாடியா அவர் அப்படி இப்படி மாறி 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 இன்னைக்கு கிறிஸ்தவரா மாறி இருக்காரு. பாஜகவுக்கு தொடர் ஃபண்டிங்கை பண்றதுல நம்பர் 1 ஆளா இருக்காரு இந்த நூஸ்லி வாடியா. அதுவும் இந்த பாம்பே பர்மா ட்ரேடிங் கம்பெனி. இந்த பாம்பே பர்மா ட்ரேடிங் கம்பெனி பிரிட்டானியா பிஸ்கெட்டோ இவங்களோட தான், இந்த நூஸ்லி வாடியாவோட தான். இந்த மக்களுக்கு நம்ம மக்களை சுரண்டி தின்றது அநீதி, இந்த மக்களுக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான நிறுவனங்களோட ப்ராடக்டை அவங்களுக்கு நாம வாங்கி லாபம் கொடுக்கறத மக்கள் நிறுத்திக்கணும், புறக்கணிக்கணும். பிரிட்டானியா பிஸ்கெட்டை, பிரிட்டானியா ப்ராடக்ட்ஸை நீங்க தவிர்த்து இந்த மக்களுக்கு நீதி கிடைக்க, இல்லை நம்ம மக்களை 100 ஆண்டுகளுக்கு மேல சுரண்டின ஒரு கார்பரேட் நிறுவன, வட இந்திய நிறுவனத்தை உங்களால முடிஞ்ச எதிர்ப்பை பதிவு பண்ணுங்க. இது ஒண்ணு. ஏன் பாஜக எதிர்க்காது அப்படிங்கிறதுக்கு காரணம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நாம் தமிழர் கட்சியெல்லாம் அப்படி போகும்போது பிரிட்டானியா பிஸ்கெட்டில் 2 பிஸ்கெட்டை தூக்கி போட்டால் வாங்கிட்டு வந்துடும். நாம் தமிழர் கட்சி நாங்கள் தான் எல்லாருக்குமான கட்சி, நாங்கள் திமுகவை எதிர்க்கோம், அப்படியாக்கும் இப்படியாக்கும்னு சொல்கிற பிரதான எதிர்கட்சியான ஏடிஎம்கே இதை வச்சு ஒரு அரசியல் பண்ணலை. ஒரு அரசியலுக்காக கூட அரசியல் பண்ணலை. இதை அந்த மக்களுக்காக ஆதரவாக நின்று பேசலை. ஏடிஎம்கே பேசல, நாம் தமிழர் கட்சி பேசல, பாட்டாளிகளின் கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னு சொல்லிக்கிற நம்ம பாட்டாளி மக்கள் கட்சி கூட அப்படியே தமிழ்நாட்டில் எங்க பிரச்சனை நடந்தாலும் நாங்கள் குரல் கொடுப்பையா. கடந்த 50 வருஷமா இந்தியாவில் ஏற்பட்ட எல்லா மாற்றத்துக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி தான் காரணம். நாங்க குரல் கொடுத்து தான் எல்லாத்தையும் மாத்திருக்கோம். அரசாங்கமே எங்க கட்டுப்பாட்டில் தான் இருந்துச்சு. இங்க அதிமுக திமுக யார் வேணா ஆட்சியில் இருக்கலாம், நாங்க தான் அவங்கள கட்டுப்பாட்டில் ஆட்சி நடத்திட்டு இருந்தோம்னு பெருமை பீத்தல் பண்ணுவாங்க சிலர் வெளியே, நம்ம பாமக காரங்க. அவங்களெல்லாம் கேட்குறோம், பாதிக்கப்படுற யாரா இருந்தாலும் அவங்களுக்கு குரல் கொடுக்கறது தான் அரசியலோட வேலை, அரசியல் தலைவர்களோட வேலை, அரசியல் கட்சிகளோட வேலை. இல்லை இந்த மாஞ்சோலை விவகாரத்தை ஜாதியா அணுகுதா பாட்டாளி மக்கள் கட்சி, ஜாதியா அணுகுதா நாம் தமிழர் கட்சி, ஜாதியா அணுகுதா அதிமுக அப்படிங்கிறத பிஜேபி ஆஸ் யூஷுவல் எல்லாத்தையும் ஜாதியாகவும் பணமாகவும் தான் அணுகும். அதை நம்ம கேள்வியே எழுப்ப வேண்டியது இல்லை. மக்கள் பக்கம் நிற்கிறது யாரு, மக்களுக்காக நிற்கிறது யாரு அப்படிங்கிறத மக்கள் தொடர்ந்து கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்கான பதிலை அவங்க எந்த இடத்துலலாம் உங்களுக்கு கொடுக்க முடியுமோ கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்க குறைஞ்சபட்ச மக்களை சில காலம் ஏமாத்தலாம், எல்லா நேரமும் எல்லா மக்களையும் ஏமாத்திர முடியும். தொடர்ந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்காக மக்களின் பிரச்சனையை தொடர்ந்து உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிற வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் arasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.